வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் வயிற்று புண்ணு ஆற்றும் ருசியான தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒன்றரை ஸ்பூனு, மல்லி அரை ஸ்பூனு, ஒரு லெமன், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, நாலு வரமிளகாய், ஒரு பெரிய தக்காளி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் தாளிப்புக்கு. அடுத்து மிக்சி ஜாரில் மல்லி, மிளகு, ஜீரகம் இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. அடுத்து இதில் ஒரு வரமிளகாய், பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், தக்காளி, இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இதில் புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிக்கட்டும். அடுத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். கூட்டி வச்ச ரசத்தை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
அடுத்து தேங்காய் துருவலை அரைச்சி வச்சுருக்கேன், அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த பால் இருக்கட்டும். பிழிஞ்சு வச்சுருந்தா லெமன் ஜூஸ் எடுத்து ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதி வரணும், கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். கலக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இந்த ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. இந்த தேங்காய் பால் ரசத்தை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா சும்மா வேறு லெவலாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.